என் செல்ல குழந்தையே, இன்று உன்னோடு பேசியே தீர வேண்டும் என்று உன் வராகி அம்மா நான் வந்திருக்கின்றேன். உன் தாயானவள் எனக்காக ஒரு 5 நிமிடம் நீ ஒதுக்கி விடுவாயானால் நிச்சயமாக இன்று உன் அம்மா உன்னிடத்தில் சொல்ல வந்த உண்மையை சொல்லிவிட்டு சென்று விடுவேன். என் பிள்ளையே, இன்று இதனை நீ கேட்டே தீர வேண்டும். உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த உண்மை நீ அறியாமல் இருப்பது உன் தாயானவள் எனக்கு விருப்பமில்லை. இதை கூட ஒருவர் வாழ்க்கையில் தெரிந்து கொள்ளாமல் இருக்க முடியுமா என்பதனால் உனக்கு இதனை சொல்லிவிட உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் உனக்கு பதில் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் பதில் தெரியாத அளவிற்கும் உன் மனதில் குழப்பத்தை ஏற்படுத்துகின்ற அளவிற்கும் இந்த பிரச்சனைகளை உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தியது யார் என்பது உன் அம்மா எனக்கு தெரியும். இவர்கள் என்ன நினைத்து இதை உன் வாழ்க்கையில் செயல்படுத்துகிறார்கள் என்பதும் எனக்கு தெரியும். என் பிள்ளையே, அதை நீயும் உணர வேண்டும். உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற சில பிரச்சனைகளுக்கான தீர்வினை நீயே கண்டுவிட வேண்டும். என் பிள்ளை, எதனால் நம் வாழ்க்கை இப்படி இருக்கின்றது என்று யோசித்து யோசித்து உன்னை போட்டு குழப்பிக் கொள்கின்ற நேரத்திற்குள் நமக்கு பிரச்சனைகளை கொடுத்தது யார் என்பதனை புரிந்து கொண்டிருந்தால் என்றோ இந்த கஷ்டங்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு நீ உன் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து சென்றிருப்பாய். தெரியாததனால்தான், சுற்றி இருப்பவர்களை பற்றி புரியாததனால்தான் வாழ்க்கையில் கஷ்டம் என்ற ஒன்று உன்னை எப்பொழுதும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றது. என் பிள்ளையே, நல்லபடியாக பேசிக்கொண்டிருப்பவர்கள் அடுத்த நொடியே துரோகத்தை செய்வதும், துரோகத்தை செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டே உன்னிடத்தில் நல்லபடியாக பேச வருவதும் தானே இன்றிருப்பவர்களினுடைய இயல்பாக மாறிவிட்டது. நாம் செய்கின்ற துரோகத்தினால் யாருக்கு என்ன நடந்தாலும் அதை பற்றிய கவலை நமக்கில்லை என்று எண்ணிக்கொண்டிருக்கின்ற இந்த மனிதர்களுக்கு மத்தியில் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை மிகவும் கடினமான பாதைகளோடு கடந்து வந்து கொண்டிருக்கின்றாய். இத்தனை காலமும் இவர்களை கடந்து வர தெரிந்த உனக்கு இனி இருக்கின்ற நாட்கள் எப்படி இருக்கும் என்ற கவலையே தேவை கிடையாது. ஏனென்றால் மிக பெரிய பெரிய துரோகங்களை எல்லாம் சந்தித்து விட்டாய். பெரிய பெரிய எதிரிகளை எல்லாம் நீ சந்தித்து வெளியில் வந்து விட்டாய். இனி உன் வாழ்க்கையில் நடக்கவிருப்பது எல்லாமே உனக்கு ஏதாவது ஒரு வகையில் நன்மையை கொடுப்பதற்காக மட்டுமே வரும் என்பதனை உணர்ந்து கொண்டு இந்த வராகி உன்னோடு பேச வந்ததற்கான அத்தனை காரணங்களையும் சொல்கின்றேன். கவனமாக கேட்டு என் பிள்ளை தெரிந்து கொண்டு அதன்படி நீ நடந்து கொள். சர்வ நிச்சய வாக்கினை கேட்ட பிள்ளைக்கு வாழ்க்கையில் மாற்றங்கள் உறுதி. உன் மனது மாறிவிட்டது என்றாலே உன் வாழ்க்கையும் மாறிவிடும். உன் வாழ்க்கை மாறிவிட்டது என்றால் எல்லாமே உனக்கு சந்தோஷத்தை கொடுத்துவிடும். என் பிள்ளையே, முதலில் வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன கஷ்டம் வந்தாலும் கஷ்டத்தை கொடுத்தது யார் என்று முதலில் பார்த்துவிட்டு அதன் பிறகு இதை நாம் கஷ்டமாக ஏற்றுக்கொள்ள வேண்டுமா அல்லது நாம் இதனை தூக்கி எறிய வேண்டுமா என்பதனை நீ யோசித்து பார்க்கலாம். இரண்டாவதாக, கஷ்டம் வந்துவிட்ட பிறகு அதை நீ ஏற்றுக்கொண்ட பிறகு மீண்டும் அதிலிருந்து மீண்டு வருவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை நோக்கித்தான் உன்னுடைய முன்னேற்ற பயணம் இருக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் முடங்கி கிடந்துவிட என் பிள்ளை நீ நினைக்கக்கூடாது. என் தங்கமே, உன்னை நீ யார் என்று நினைத்தாய்? முதலில் உன்னை பற்றிய தெளிவான புரிதல் உனக்கு இல்லை. அது உனக்குள் இருந்திருந்தால் என்றோ இந்த வாழ்க்கையில் வருகின்ற எல்லா சூழ்நிலைகளையும் கடந்து வர நீ துணிந்து நின்றிருப்பாய். என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்கின்ற பக்குவத்தை நீ அடைந்திருப்பாய். இப்படி உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு கஷ்டங்களுக்கு மத்தியிலும் நின்று கொண்டு என் குழந்தை தவிப்பதை விட நீ இந்த வராகியின் பிள்ளையாக இருக்கும் பொழுது, அம்மாவினுடைய அருளை முழுமையாக பெற்றிருக்கும் பொழுது இந்த பிரச்சனைகளெல்லாம் நமக்கு பெரிய விஷயமே இல்லை என்றல்லவா நீ நினைத்திருக்க வேண்டும். மாறாக என் பிள்ளை, இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற கஷ்டங்களை பற்றி மட்டும் அதிகமாக சிந்திப்பதற்கு என்ன பலன் இருக்கின்றது என்று சற்று சிந்தித்து பார். வராகி எத்தன்மை உடையவள், அவள் தன் எதிரிகளை எப்படி துவம்சம் செய்வாள் என்பதையெல்லாம் நீ தெரிந்து வைத்திருந்தால் ஒரு நாளும் உன்னை சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகளுக்காக நீ வேதனைப்பட்டு நிற்க மாட்டாய். உங்களால் முடிந்த அளவிற்கு எனக்கு சோதனைகளை கொடுங்கள், நான் பார்த்து விடுகிறேன் என்றல்லவா என் பிள்ளை துணிந்து நின்று கொண்டிருப்பாய். சரி, இது நாள் வரையிலும் வந்ததையெல்லாம் யோசித்து நீ உன் மனதிற்குள் வேதனை கொண்டாய். இனிமேலாவது இந்த வராகி என்னை நினைத்து வருவதையெல்லாம் நீ நல்லபடியாக எதிர்கொள்ள வேண்டும். எது வந்தாலும் அதை நீ சந்தோஷமாக வரவேற்க தயாராக இரு. கஷ்டம் வந்தால் அதனை வரவேற்று விரட்டி அடி. சந்தோஷம் வந்தால் அதை வரவேற்று முழுமையாக அனுபவித்துக்கொள். என் பிள்ளை, நான் என்ன நினைக்கிறேன் என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியாது.
எப்பொழுது அது உன்னால் புரிந்து கொள்ள முடிகின்றதோ அப்பொழுதுதான் நீ என் பிள்ளையாகி விட்டாய் என்பதனை உணர்ந்து கொள்வாய். ஏன் தெரியுமா? நீ செய்கின்ற செயலுக்கு பின்னால் இந்த வராகி நின்று கொண்டிருக்கிறேன் என்றால், இதுதான் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்றால் நீ நான் நினைத்தபடியே அதனை திறமையாக செய்து முடிப்பாய். நீயோ என்ன நடந்தாலும் அதிலிருந்து பின்வாங்க துடிக்கிறாய் என்றால் அல்லது கைவிட்டுவிட நினைக்கிறாய் என்றால் நீ எப்படி என்னுடைய பிள்ளையாக மாறிவிட முடியும்? என் தங்கமே, எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு தந்த சோகங்களையும் துக்கங்களையும் நினைத்து நினைத்து கண்ணீர் சிந்துவதற்கான நேரத்தை, அதிலும் குறிப்பாக இரவானது எப்பொழுது வரும் என்று இப்பொழுதிலிருந்தே எதிர்நோக்க தொடங்குகின்றாயே தவிர, ஒருபொழுதும் நாம் இந்த கஷ்டத்தை அந்த இரவு வருவதற்குள்ளாக முறியடித்து விட வேண்டும், அதற்குள்ளாக நாம் இதனை சாதித்து விட வேண்டும் என்றல்லவா இந்த வராகியின் பிள்ளையாக இருந்தால் நீ யோசிக்க வேண்டும். என் தங்கமே, இதையெல்லாம் அம்மா சொல்கின்றாளே, நமக்கு அந்த திறமை இருக்கின்றதா என்று நீ யோசிக்கலாம். என் தங்கமே, என் பிள்ளை என்றாலே உனக்குள் அந்த திறமை தானாகவே வந்துவிடும். எல்லாவற்றையும் சமாளித்து இந்த வாழ்க்கையை வாழ்வதற்குரிய அத்தனை திறமைகளும் உனக்குள் வந்துவிடும். அப்படி என்றால் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை உன்னால் சர்வ நிச்சயமாக சந்தோஷமாக வாழ்ந்து காட்ட முடியும் என்கின்ற வைராக்கியம் உனக்குள் வந்துவிட்டால் போதுமல்லவா? என் பிள்ளையினுடைய மனது எதை பற்றி சிந்தித்தாலும் சரி, கடைசியில் என்னை சுற்றித்தான் அது வரும் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. சோதனைகளையும் பிரச்சனைகளையும் சந்தித்து அடிபட்டு விட்ட பிறகு உனக்கு நினைவிற்கு வருவது இந்த அம்மா நான் மட்டும்தானே. என் பிள்ளையே, இதனால்தான் என்றென்றைக்கும் நான் சொல்வது, பிரச்சனைகள் வந்துவிட்ட பிறகு அதை நீ சந்தித்த பிறகு என்னை நினைப்பதை விட எல்லாம் வருவதற்கு முன்பாக நீ என்னை நினைத்திருக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் நடப்பது என்னவென்பதனை நீ உணர்ந்திருக்க வேண்டும். அந்த நேரம் நீ என்னிடத்தில் ஓடோடி வந்திருக்க வேண்டும். இதை மட்டும் நீ இனிமேல் சரியாக செய் என்றும் இந்த வராகி உன் வாழ்க்கையில் உன்னை வழிநடத்தி நல்ல விஷயங்களை எல்லாம் பெற்று கொடுப்பாள் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் தங்கமே, மனதில் உண்மையோடு நேர்மையோடும் வருகின்ற பிள்ளைகள் தன் வாழ்க்கையில் தான் வேண்டியதை என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வார்கள். தனக்கு வேண்டும் என்றே அதிகப்படியான விஷயங்களை கேட்பதும் ஆடம்பரத்திற்காக என் முன்னால் வந்து நிற்பதும் நிச்சயமாக அம்மாவால் ஏற்றுக்கொள்ள முடியாதது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும்.
ஏனென்றால் நீ ஆடம்பரத்திற்காக ஒரு விஷயத்தை என்னிடத்தில் கேட்கும் பொழுது அங்கே அருகில் நிற்பவன் அந்த அடிப்படை வசதி கூட இல்லாமல் நிற்கும் பொழுது அவனிடம் மட்டும்தான் என் பார்வை சென்று சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தன்னிடத்தில் எதுவுமே இல்லாவிட்டாலும் உண்மையான அன்பினை என்னிடத்தில் காட்டுகின்ற என் பிள்ளைகளுக்கு மட்டுமே இந்த வராகி என்றென்றைக்கும் வழித்துணையாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் துணையாக இருந்து அத்தனை நல்ல விஷயங்களையும் நடத்தி கொடுப்பேன் என்கின்ற உண்மையை நீ ஒரு நாளும் மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.